Hi hello மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பிளேஸுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடைவரை கோயில். இது கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்கள் பழமையானதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு நம்ம வரதுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் அழகாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது ஒரு மலைக்கு மேலே இருக்குது. ரொம்பவும் சூப்பரான பிளேஸ். இந்த இடத்த தான் இந்த வீடியோவில் ஒரு vlog-ஆ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு தான் போகிறோம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் சிவாலயமான திக்குறிச்சி சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயத்தை தாண்டி நம்ம போகிற இடத்த போய் ரீச் பண்ணலாம். நம்ம இதை தாண்டி போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் chitaral மலை கோயில் அப்படிங்கிற இடம். இது பார்த்திங்கன்னா தொல்லியல் துறைக்கு கீழே இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் எதுவுமே கிடையாது. வெறும் பார்க்கிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த பார்க்கிங் சார்ஜும் ரொம்ப சின்ன அமௌண்ட் இதுதான். நீங்கள் பெருசாக எல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம், சின்ன அமௌண்ட்டு தான். அதாவது பைக்குக்கு உங்களுக்கு 5 ரூபா தான். நாங்கள் பைக்கில் போயிருந்தோம். ஸோ 5 ரூபா கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். எங்களுக்கு இதுக்கு மேலே வேறு எந்த இதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா 40 ரூபா, அதுக்கு பெரிய வண்டிகள்னால் 70 ரூபா வரைக்கும் சார்ஜ் வரும். ஸோ நீங்கள் போகும்போதே பார்த்து போங்க. எந்த வண்டியில் போகிறீங்களோ இந்த இடத்துல இது மட்டும்தான், வேறு எந்த இதுவுமே இல்லை. மேலே ரொம்ப சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நாங்கள் பார்த்தோம். ஸோ அந்த இதெல்லாம் அங்கே கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட நாங்கள் மேலே போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா chitaral மலைக்கோயிலில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இங்கே வாரதுக்கு நாகர்கோயிலேருந்து 28 கிலோமீட்டரும் மார்த்தாண்டத்துலேருந்து 7 கிலோமீட்டரும் ட்ராவல் பண்ணி வந்தாச்சுன்னா இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த கோயிலோட லொக்கேஷன் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் போய் பார்த்து நீங்கள் அதை லொக்கேஷன் பார்த்து நீங்கள் வரலாம்.
நாம் இங்கே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இங்கே கேட் ஓப்பனில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே வீடியோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி, பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துறதுக்கும் உள் மேலே சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு எல்லாமே அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்லை, இங்கே செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி உங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் இங்கே எழுதி கொடுத்துட்டு தான் நம்ம போகணும். மொபைல் நம்பர் ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னா கீழே கால் பண்ணி எல்லாம் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இங்கே போகிறதுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இங்கே நம்ம பார்த்து தான் போக வேண்டியிருக்கும். அதே மாதிரி நாங்கள் உள்ளே போகிறதுக்கு கேமரா எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளோட வீடியோவை பார்த்திங்கன்னா மொபைலில் தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே நம்ம போகிறதுக்கு இவ்வளவும் இது ஏன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கரெக்டாக தெரியல. இருந்தாலும் உள்ளே வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிறைய ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகி போகிறது ரொம்பவும் பெட்டர். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்திங்கன்னா ரொம்பவும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இப்போ இங்கே எந்த டஸ்ட்டும் எந்த வேஸ்டேஜோ எதுவுமே போட்டு இங்கே இல்லாமல் ரொம்பவும் க்ளீனாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு இடத்த க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
மக்களே, நம்ம இப்போ டெம்பிள் நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். பாதைகள் ரொம்பவும் அழகாக வந்து கல்லாலே அழகாக போட்டிருக்காங்க.
இருந்தாலும் ஏறி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா படிகள் கொஞ்சம் உங்களுக்கு வீடியோவில் தெரியாது, ஆனால் இங்கேருந்து ஸ்லோப்பாக தான் இருக்குது படிகள். அப்போ நம்ம நடந்து போகிறதுக்கு ரொம்பவும் டயர்டாகிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன விஷயம்னா, கீழேருந்தே சொன்னாங்க 1 கிலோமீட்டர் நடந்து போகணும், நீங்கள் வந்து தண்ணி கொண்டு போங்க அப்படின்னு. ஆனால் நாங்கள் கொஞ்சோண்டு தான் தண்ணி கொண்டு வந்திருந்தோம். ஏறி போகும்போது கண்டிப்பாக இந்த தண்ணி பத்தாது அப்படிங்கிறதுனால தான். நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக கீழே இருந்து தண்ணி கொண்டு வாங்க. நீங்கள் தண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் உங்களால் கொஞ்சமாவது ஏறி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மேலே எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறதுனால நீங்கள் வாங்கிட்டு வர்றது பெட்டர். ஓகேவா?
நம்ம இங்கே ஏற ஆரம்பித்து கிட்டத்தட்ட 500 மீட்டர் கடந்திருக்கோம். இங்கே இது பார்த்திங்கன்னா மொத்தம் 1 கிலோமீட்டர் நம்ம இங்கே கீழேருந்து மேலே நடக்க வேண்டியிருக்கும். அதில் 500 மீட்டர் கடந்திருக்கோம். ரொம்ப டயர்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா பாதை பார்க்குறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருந்தாலும் சின்ன ஸ்லோப் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கேயா நமக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நமக்கு சின்ன சின்ன சேரு மாதிரியான அமைப்புகள்லாம் பண்டைய காலத்திலேயே இந்த கல்லாலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதில் நம்ம உட்காந்து நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நமக்கு ஏறி போகும்போது டயர்டாக இருந்துச்சுன்னா. இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, இங்கேருந்து நிறைய வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம போகும்போதே இந்த ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டாக ஏறி நம்ம பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய இயற்கையோட அழகை அழகாக ரசிச்சுட்டே போகலாம். நீங்கள் போனீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா வியூ பாயிண்ட்லேயுமே போய் பார்க்கறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எல்லா வியூ பாயிண்ட்லேருந்தும் நம்ம வந்து நேச்சரை பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகானது இருக்கும். இது மட்டும் இல்லை, அங்கங்கேயா சின்ன குளம் மாதிரியான அமைப்பில் நீரை தேக்கி வச்சுருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பாதி தூரம் ஏறி வந்த உடனே ஒரு பார்க் மாதிரியான அமைப்பு இருக்கும். இந்த பார்க் மாதிரியான இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு லெட்டர்ஸ் மாதிரியே இந்த இடத்துல இந்த பார்க்கை அமைச்சிருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் மேலேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அது நமக்கு கரெக்டாக வாசிக்க முடியல. உங்களுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா அதில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் முடிஞ்சால் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த இடத்துலலாம் நீங்கள் நம்ம போனோன்னா ரொம்பவும் அழகான பல விஷயங்கள் பார்க்க முடியுது.
நாம இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய இவ்வளவு தூரத்துல அதிகமா கப்புள்ஸ் தான் அங்கங்கேயே இருக்கிறத நம்ம பாக்குறோம். இங்க அதிகமான ஹிடன் ஸ்பாட் இங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஃபுல் ஃபுல் கப்புள்ஸுக்கான ஒரு இடமாவே இருக்குது. இப்ப நம்ம ஏறி வந்துட்டு கூடிய இடத்துலயே ஒரு பாதி தூரம் என்ன வந்திருக்கோம். நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு பார்க்குக்குள்ளதான் நினைக்கிறோம். அந்த பார்க்குனா ஒரு கார்டன் மாதிரி செட்டப் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த பார்க்குமே நமக்கு வந்து ஒரு ஹிடன் மாதிரி தான் இருக்குது. யாரு ஒரு இடத்துல இருந்தாலும் மற ஆட்களுக்கு தெரியாத அளவுக்கு ஹிடன் பிளேஸாவே இருக்குது. இது நம்ம இப்ப வந்துக்கூடிய இடம், நம்ம பார்த்துருக்கக்கூடிய அவ்வளோ இடமே பார்க்கறதுக்கு கப்புள்ஸுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு இடமாவே இருக்குது. வாங்க, இதை தாண்டி நம்ம இனி மேலே மலைக்கு போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கப்புள்ஸ் தான் வராங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அவங்க போகும்போது கூட அதிகமான கப்புள்ஸை பார்க்கலாம். இந்த இடத்துல கப்புள்ஸுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் சரி, மற்ற நிறைய விஷயங்களுக்காகவும் இந்த இடம் ரொம்பவும் அழகாகவும் அவங்களுக்கு ஏற்றபடியும் அமைஞ்சிருக்கும். ஸோ நம்ம நிறைய அதுதான் பார்த்துட்ருக்கோம். சுற்றி பார்த்திங்கன்னா கப்புள்ஸ் தான் அதிகமாக வந்து போயிருக்காங்க.
இந்த சிதறால் மலைக்கோயில் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சமண சமயம் வந்து பின்பற்றி வந்ததுக்கான சான்றுகள் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகவதி கோயில், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பகவதி கோயில் இருக்கான். அந்த கோவிலில் வந்து அந்த சமயம் ஆண்டு வந்த மன்னர்கள் வந்து பரிசில் கொடுத்ததற்கான கல் தூண் கூட அங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் யார் யாருக்கு வழங்குனாங்க அந்த பற்றின டீட்டெயிலை அங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்களாம், அந்த கல்வெட்டில் பதிச்சிருக்காங்களாம். ஸோ அந்த இடத்துக்கு போனோம்னா நம்ம அதை போய் பார்க்கலாம். ஓகேவா, வாங்க அங்கே போய் பார்க்கறதுக்கு அடுத்த ஸ்பாட்டு போவோம்.
நம்ம பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய தூரம் நடக்கணும் அப்படின்னாலே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா வயசானவங்க வர மேலே போய் நடந்தே போய் பார்த்துட்டு வராங்க. அப்படிங்கும்போது அது நமக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்டப்பாக கொடுக்குது. ஏன்னா வயசானவங்க கஷ்டப்பட்டு மேலே வர போய் பார்க்குறாங்க. நம்மளை மாதிரி இளைஞர்கள் பார்த்திங்கன்னா ஏறி போகிறது ரொம்பவும் கம்மியாக தான் இருக்குது. நம்ம இந்த மாதிரி உடல் உழைப்பு செய்கிற மாதிரியான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு குறிக்கோளாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது உயரமான இடங்களுக்கு இந்த மாதிரி ட்ரக்கிங் போகிறது ரொம்பவும் உடம்புக்கும் நல்லது, உங்கள் ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல நிறைய வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கெலாம் போனீங்க அப்படின்னா லைஃப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல மூமெண்ட்கள் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம போயிட்டுருக்கும்போதே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, ஒரு பாதை இருந்துச்சு. ஸோ அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் போகிறோம். இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அங்கே போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள், அழகான ஒரு வியூ பாயிண்ட் இந்த இடத்துல கிடைக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாறைகளுக்கு இடையில, மலைகளுக்கு இடையில இயற்கையை பார்க்குறது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய மாவட்டமாக இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத இங்கேருந்து பார்த்தா தெரியும். இந்த மரங்களை நீங்கள் கண்டிப்பாக பாதுகாக்கணும். ஏன்னா மரங்கள் தான் நம்மளோட ஒரு மிகப்பெரிய இதாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம போகும்போது ஒரு அழகான கொல்லை மரத்தில் பார்த்திங்கன்னா கொல்லை மரம் காய்ச்சி இருந்துச்சு. நீங்கள் இதை வந்து உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரில. இந்த நாங்கள் வந்து அங்கேருந்து பறித்து சாப்பிட்டோம். யாராவது அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ பார்த்துட்டு. ஓகே, இங்கேருந்து பறித்து சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குகை போன்ற அமைப்புகள், நிறைய குகை போன்ற அமைப்புகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு குகைக்குள்ளேயும் அழகான ஒரு இதுதான் இருக்குது. ரெண்டு பாறைகளுக்கு இடையோடு அந்த குகை போன்ற அமைப்புக்குள்ளே போகும்போது நிறைய ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். குகைகள் அப்படின்னு பார்த்தாலே நமக்கு மஞ்சுமல் பாய்ஸ் படம் தான் இப்போதைக்கு ஞாபகம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த குணா குகைக்குள்ளே அவங்க சில இடத்துக்குலாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஹீரோஸ் போவாங்க. அதே மாதிரி நம்மளும் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தோம், நம்மளை யாரையும் எதுவும் சொல்லலைனாலும் அந்த இடம் ஆபத்தாக இல்லை அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அந்த இடத்தெல்லாம் போய் விசிட் பண்ணோம். ரொம்ப பாறைகள் வந்துட்டு அழகாக நமக்கு ஆபத்து இல்லாத மாதிரியான இடமாகவும் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய கோயிலோட பக்கத்தில் வந்துட்டோம். இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் வந்துட்டுனாலே நம்ம பக்கத்தில் வந்துட்டோம்னு அர்த்தம். இங்கேயும் ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன வியூ பாயிண்ட்டும் ஒரு குளமும் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்காக போனோம். அங்கே போனால் அங்கே பார்த்ததை விட அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டு, ரொம்ப பெரிய அளவில் நமக்கு கிளியராக வந்து ஒரு இயற்கையை பார்க்குறக்கூடிய ஒரு சான்ஸாக இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த மலையோட நம்ம ஏறிட்டு இருந்தோம் இல்லையா, அதோட டாப்புக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு கடலுக்கு போகிறோம், கடலோட ஒரு எண்டு எப்படி பார்த்தா எந்த அளவுக்கு தெரியுமோ அதே மாதிரி நம்ம இந்த மலையிலேருந்து பார்த்தோம்னா நமக்கு மேக்ஸிமம் ஏரியாவும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடத்துல. இங்கே வந்து பார்த்தா கீழே ஒரு குளம் போன்ற அமைப்பு இருக்குது. அப்போ அந்த குளத்தை போய் பார்க்கலாம். அந்த குளம் எப்படி இருக்குது, அங்கே உள்ள தண்ணி இந்த மாதிரி இருக்குது, அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மலைக்கு மேலே எப்படி இந்த குளத்துல இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கிறத தான் நாங்கள் ஆச்சரியமாக பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இது இயற்கையாகவே அமைஞ்சதில்லை. இதுக்குள்ள பார்த்திங்கன்னா நீரை சேகரிக்கிறதுக்காக வந்து சைடில் தடுப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே அந்த மழைக்காலங்களில் ஊற்று தண்ணி எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது வந்து இதில் பார்த்திங்கன்னா தெரியும். சின்ன ஓடை மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து தண்ணி கெட்டி இருக்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது வடிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு சைடில் ஒரு சின்ன தடுப்பெல்லாம் அமைச்சிருக்காங்க. இது எதுக்காக அமைச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல இருந்து எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல முன்னாடி எதுக்காவது இப்போ தண்ணி தேவைப்படும் போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த குளத்துக்கு பக்கத்தில் குளத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன தவளைகள்லாம் இருந்துச்சு. மீன் தேடி பார்த்தோம், ஒன்றும் காணல. இருந்திருக்கலாம், இல்லை இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் அந்த இடத்துல மீன் இல்லை. ஆனால் நிறைய சின்ன சின்ன குட்டி தவளைகள்லாம் நடந்து இருந்துச்சு. நம்ம நடந்து போகும்போது அதுவும் இல்லாமல் தண்ணி ரொம்பவும் சுத்தமான தண்ணியாக இருந்துச்சு. ஒரு இயற்கையான தண்ணி இந்த இடத்துல இருந்துச்சு. ரொம்பவும் சில்லாக கூலாகவும் வேறு இருந்துச்சு.
அது மட்டும் இல்லை, அப்படி நடந்து போகும்போது நிறைய தவளைகள் அங்கங்கே சாடி சாடி போகிறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, அதை பார்த்துட்டு நம்ம நேராக அந்த மலை கோயிலுக்கு போகிறதுக்கு நம்ம தயாராகிட்டோம். இங்கேருந்து நம்ம அந்த மலை கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். அந்த வியூ பாயிண்ட் முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வியூ பாயிண்டில் கரெக்டாக அந்த மேலே போக வேண்டியதுக்கு ரைட் சைடில் தான் இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே ஒரு சின்ன குளம் இருக்குதுன்னு சொன்னால இந்த குளத்துக்கு வர்றதுக்கு ரைட் சைடு போகணும். நம்ம லெஃப்ட் சைடு போனோம்னா சிறிய படி போன்ற அமைப்பு இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பாறைக்கு அடியில் ஒரு குகை போன்ற அமைப்பு இருக்கும். அங்கே வந்து ஒருத்தர் உட்காந்துருக்கதை நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நிறைய அமைப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் எல்லாம் நீங்கள் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் டயர்டாக ஏறி வந்து டயர்டாக இருந்தீங்கன்னா இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 15-20 படிகள் இருக்கும். இந்த படிகள் ஏறி நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்கு ஓட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸை நம்ம அடையலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நுழைவாயில் மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம அதுக்குள்ளே போக போகிறதில்ல. அந்த இதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா கோயிலோட வியூ பாயிண்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அந்த இடத்துல போயிட்டு கோயிலோட வியூ பாயிண்ட் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கீழேருந்து மேலே போக போக வியூ பாயிண்ட்டோட அழகு கொஞ்சம் கூட கூடிக்கிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட சுற்றி இருக்கக்கூடிய முழு அமைப்பையும் நம்ம மேலேருந்து பார்க்க முடியும். இதுதான் டாப்பாக இருக்கிறதுனால நமக்கு சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாமே கிளியராகவே தெரியும். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோயிலோட டாப் சைடு இருக்கக்கூடிய ஃபுல் வியூவும் நம்ம இங்கேருந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, இதுக்கிடையில் இந்த குகை போன்ற அமைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த குகை போன்ற அமைப்பு கீழே அவங்க நடந்து போகிறதெல்லாம் தெரியுதுல்ல. இந்த இது பார்த்திங்கன்னா அந்த ஆர்ச்சிலேருந்து இடையில இருக்கக்கூடிய அந்த குகை மாதிரியான அமைப்பு. இந்த இடமும் அழகாக ரெண்டு பாறைகளுக்கும் இடையில நம்ம இது வழியாக நுழைஞ்சு போகிற மாதிரி தான் இருக்குது. இது அந்த காலத்திலேயே இந்த மாதிரியான பாதைகள் வழியாக தான் அவங்க வந்து கோயிலுக்கு பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோயிலோட மேற்கூரையில் இருக்கக்கூடிய உள்ளமைப்பு. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இந்த காலத்து கல்வெட்டில் பதிச்சு வச்சுருக்க நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். அதாவது காதல் சின்னங்களும் பல விதமான பல கட்டுரைகளும் கவிதைகளும் எழுதி வச்சுருக்காங்க இந்த சுவர் முழுக்க. இந்த மாதிரி பொது இடத்துல செய்கிறது நல்லதா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இங்கே இருந்து நம்ம அந்த இடத்த போய் விசிட் பண்ணி பார்த்தோம். அங்கே பார்த்திங்கன்னா இங்கேருந்தும் நிறைய வியூஸ் எல்லாமே அழகாக தெரியும். நீங்களும் கீழேருந்து கீழே போய் கோயிலை மட்டும் பார்க்காம இங்கே மேலே வந்து இங்கே இருக்கக்கூடிய அழகையும் ரசிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர் இந்த இடத்துல நமக்கு அமையுது. அதை நாம் அனுபவிக்காமல் போகவே கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம இங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி நம்ம அந்த குகை இடுக்கோட அந்த குகையோட ரெண்டு பாறைகளுக்கும் இடையோட நம்ம நடந்து நம்ம கோயிலை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த சிதறாலில் இருக்கக்கூடிய அந்த jain temple அப்படிங்கிறது. நம்ம இப்படி போனால் தான் நமக்கு தெரியும். நம்ம அப்படியே இங்கேருந்து அந்த ஜெயின் டெம்பிளை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். இந்த இடம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அருமையாக அந்த பாறைகளுக்கு இடையில நடந்து போகும்போது உண்மையாகவே ஒரு குகைக்குள்ளே நடந்து போன மாதிரியான ஒரு ஃபீலே கொடுக்கும். இது பக்கத்தில் இதே மாதிரி இதுக்கு சைடில் ஒரு குகை போன்ற அமைப்புமே இருக்குது, அதுவுமே அழகாக இருக்குது. அந்த பாறை இடுக்குகளுக்கு இடையோட நடந்து வந்து கீழே வந்தோம் அப்படின்னா நாம் அந்த ஜெயின் டெம்பிளோட பழங்கால அந்த கல்லில் வடித்த சிற்பங்களை நம்ம பார்க்க முடியும். அதுவும் ரொம்பவும் நேர்த்தியாக இருக்கிறத உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாவே தெரியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கட்டின அந்த மேற்கூரைகள் அமைப்பு இருக்குது. ஸோ இது இப்போ தான் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் பழைய காலத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள்.
புத்தர் போதி மரத்தடியில் தவம் இருந்து புத்த நிலைக்கு மாறினார். இவன் என்னடா மகாவீரன் காலடியில் தவம் இருந்து என்ன நிலைக்கு மாற போறானோ? உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ்.
மக்களே, நாம இன்னைக்கு சிதறாலில் இருக்கக்கூடிய jain temple தான் வந்திருக்கோம் இல்லையா? இங்க நமக்கு நிறைய சிற்பங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்த மதம் சார்ந்த ஒரு சிற்பங்களா இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா 24 தீர்த்தங்களுடைய சிலைகள் வந்து நீங்க மேல பார்க்கலாம். இந்த மாதிரி இங்க நிறைய டீட்டெயில்டான விஷயங்கள் இருக்கு. நம்ம இங்க தொல்லியல் துறை மூலமா இது இந்த இடம் கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால அவங்க இதை பத்தின ஃபுல் டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி உள்ளது. ஆனாலும் இன்னைக்கும் ரொம்ப சேதமடையாம நமக்கு பார்க்குற மாதிரியான ஒரு இதுலயே கொடுத்துருக்காங்க. அது பாவும் உங்களுக்கு இந்த சிதறால்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல ரொம்பவும் முக்கியமான இடமா இருக்கக்கூடிய ஒரு jain temple தான் இது.
நம்ம இந்த சிற்பங்கள் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம நடந்து கீழே இறங்கி போனோம் அப்படின்னா நம்ம அந்த பகவதி அம்மன் கோயிலோட வலதுபுறத்தோட இடத்துல இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு ஃப்ரெண்டுக்கு போகிற பாதைக்கு இடையில இதில் ஒரு சின்ன கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலை தாண்டி நம்ம அடுத்து நேராகவே அந்த கோயிலோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா போகிறவங்க செருப்பு அணிஞ்சிட்டு போகாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடம் பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறையோட முழு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு குழி தோண்டணும் அப்படின்னா கூட தொல்லியல் துறைக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் போன்ற நிறைய விஷயங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா போர்டாக அங்கங்கேயா வச்சுருந்தாங்க. இதெல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு நம்ம அந்த கோயிலை பார்த்து போகலாம். கோயில் வந்துட்டு கட்டுமானம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் பழமையான ஒரு கட்டுமானம். இவ்வளவு ஸ்ட்ராங்காக நம்ம இப்போ பார்க்க முடியுது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆனால் கோயில் முழுக்க பூட்டி இருந்துச்சு. அப்போ அதை பற்றி கேட்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களில் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணி உள்ள கோயிலுக்கு சின்ன பூஜையெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் அந்த தொல்லியல் துறை தான் நடத்துகிறாங்க. அதனால் பெரிய அளவில் பூஜை இருக்காது. ஆனாலும் இந்த இடத்துல பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு அங்கே சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிக்கு எல்லாம் இந்த பூஜை நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் போனால் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம போகும்போது பூட்டி இருந்துச்சு. ஸோ எங்களால் பார்க்க முடியல. அதனால் உங்களுக்கு காமிச்சு தர முடியாததில் ஒரு சின்ன வருத்தம் கூட இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த கட்டிடம் பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்பவும் நேர்த்தியாக இப்போது ஒரு கோயிலுக்கு போனால், புதுசாக கட்டின கோயிலுக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடத்துல அந்த கோயில்.
மக்களே, நாம் இப்போ இருக்கிற இந்த இடம் தான் பகவதி அம்மன் கோயில். அதாவது 1300 நூற்றாண்டுல இருந்து இந்த பகவதி அம்மன் கோயில் இந்த இடத்துல இருக்கு. இது ரொம்பவும் பழமையான ஒரு கோயில். இந்த கோயில் வந்து சமண மதம் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன்ல 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்துச்சுன்னு. அதை தொடர்ந்து இந்த இடத்துல இந்த கோயில் நிறுவப்பட்டு இங்கே வந்துட்டு இந்த கோயில் வந்து நடைமுறையில் இருக்கு. இப்போ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூஜை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த பூஜைக்கான நீர் கூட ஆப்போசிட்ல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல இருந்து தான் எடுத்து யூஸ் பண்றாங்க. இந்த இடம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகான ஒரு டெம்பிளா இருக்கும். அதுவும் கல்வெட்டுகள் வந்து பழமையானதும் ரொம்பவும் இதானது. ஆனா உள்ள எங்களுக்கு அனுமதி இல்லை. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டோர் க்ளோஸ்ல இருக்கும். இதுக்கு உள்ள போனா அதுக்கையும் உள்ளதான் இந்த கருவறை இருக்கு. கருவறையை நம்மளால பார்க்க முடியல. அதை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இடத்துக்கு எல்லாம் ரொம்பவும் முக்கியமான ஒரு இடமா இந்த இடம் கருதப்படுறதுனால இதை நாங்கள் உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறதுக்கு ட்ரை பண்றோம்.
நம்மளால் கோயிலுக்குள்ளே தான் போய் பார்க்க முடியல அப்படிங்கிறதால நம்ம கோயிலை சுற்றி சுற்றி பார்க்கறதுக்காக பின்னாடி வரைக்கும் போய் பார்த்தோம். இங்கே பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற மண்டபம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் குகை மாதிரியான அமைப்புக்கு உள்பக்கமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடம்தான் குடைவரை கோயில். இதுதான் பழைய மூலஸ்தானம் இருந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து குகை அந்த பாறைக்கு அடியில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளால் உள்ளே போனால் தான் கரெக்டான அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற அழகெல்லாம் இங்கே பார்க்க முடியும். ஆனால் எங்களால் அது முடியாதனால ஓரளவுக்கு எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அதை நாங்கள் இது பார்த்திங்கன்னா ஒரு உரல் போன்ற அமைப்பு. இங்கே தான் முன்னாடி சமைக்கிறதுக்கு எதுக்காவது பயன்படுத்தி இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
jain temple அப்படின்னு நம்ம இந்த இடத்துல ரொம்பவும் முக்கியமான ஒரு இடமா இந்த தூணையும் இந்த இதையுமே நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்க வந்துட்டு பல பண்டைய தமிழ்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கு. ஒரு அழகான கல்வெட்டும் இந்த தூண்ல வந்து நிறைய செதுக்கியிருக்காங்க கல்வெட்டுகள்.
இது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி முதல்ல இருந்த முதல்ல தமிழி அப்படின்னு இருந்த போது இருந்தது தாண்டி அதுக்கப்புறமா பயன்படுத்தினது பார்த்தீங்கன்னா வட்டெழுத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த வட்டெழுத்துக்கள்ல தான் இந்த தூண்ல எல்லாமே எழுதியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இது அவ்வளவு பழமையான தமிழ் எழுத்துக்களை இங்க நம்மளால பார்க்க முடியும். அதுவும் ரொம்பவும் தெளிவா தெரியுது. ஆனா பின்னாடி ஒரு இருக்க இடத்துல எழுதியிருக்காங்க. ஆனா அது ரொம்ப அழிஞ்சு போன நிலைமையில தான் இருக்கு. அங்க எதுவுமே தெரியல. அது இதை விடவும் பழமையா அதுக்கு முன்னாடியே எழுதியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய எந்த வார்த்தைகளும் சரியா இல்லை. இந்த மாதிரி கல்வெட்டுகள் வந்துட்டு இந்த இடத்துல இருக்கும்போது இது ரொம்ப பழமையான இடம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த வட்டெழுத்துல எழுதின இது பாத்தீங்கன்னா நமக்கு படிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா பண்டைய தமிழ்ங்கிறதுனால ரொம்ப நமக்கு புரியாத மாதிரியான எழுத்துக்கள்ல இருக்கு. இதை நம்ம தொல்லியல் துறை பார்த்தீங்கன்னா இதை வந்து நமக்கு தனியா தெரியறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வந்தீங்கன்னா இதை கண்டிப்பா மறக்காம பாருங்க. இது ரொம்பவும் அழகான ஒரு பண்டைய கால வட்டெழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மொழியை உங்களுக்கு பார்க்க முடியும்.
இந்த கோயிலில் என்னதான் கோயில் இங்கே இருக்க சிற்பங்கள் இதோட பழமை இதெல்லாம் இருந்தாலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த குளம் ரொம்பவும் அதிகமாக ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு தேவையான பூஜைக்கு தேவையான தண்ணியை வந்து இந்த இடத்துல தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் கால் நனைக்கவோ கை கழுவவோ எதுவும் இல்லை இறங்கவோ கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் இதில் வந்து இறங்குறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இது மட்டும் இல்லை, இந்த குளத்துக்குள்ளே மீன் இருந்துச்சுங்க. நிறைய மீன் அங்கங்கேயா போகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்துல போய் நீங்கள் மேக்ஸிமம் தண்ணியில் கை வைக்காமல் இருங்க. ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். அதனால நீங்கள் அதை பயன்படுத்தி இப்படி அழிக்கிறது போன்ற செயல்களில் ஈடுபடாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே இதுக்கு அந்த பக்கம்லாம் நல்ல வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கும் நீங்கள் இயற்கையை விரும்பக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் இந்த இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இந்த பாறைகள் மற்ற பாறைகள் மாதிரி இல்லாமல் ரொம்பவும் பாதுகாப்பான இடமா தான் தோணுச்சு. ஏன்னா இங்கே உங்களுக்கு எந்த இடத்துலையுமே நீங்கள் பயந்து இருக்க மாதிரி இருக்காது.
மகளே, நாம இப்போ இந்த ஜெயின் டெம்பிளோட இருக்கக்கூடிய பாறைக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய குளத்துக்கு பக்கத்துல இருக்கோம். இந்த குளம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் பழமையான குளம். இந்த குளம் உங்களுக்கு அந்த கோயிலுக்கான எல்லா இதுவுமே கோயிலுக்கு பராமரிக்கிறதுக்கான தண்ணி எல்லாமே இந்த குளத்துல இருந்து தான் எடுக்காங்க. அதனால இந்த குளத்துல கால் நனைக்க கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த குளத்துல பாத்தீங்கன்னா நிறைய மீன்கள்லாம் இருக்கு. இந்த குளத்துல இருந்து தான் அவங்களுக்கு முழுமையா அங்க எடுத்து யூஸ் பண்றாங்க. இது மட்டும் இல்ல, நம்ம நிக்கிற இந்த இடம் இருக்குங்களா, இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட மேஜர் ஸ்பாட்ஸ், அதாவது இந்த மார்த்தாண்டம் ஏரியாவை சுத்தி நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். நாங்க இந்த இடத்த சுத்தி காமிக்கிறோம். இங்க இருந்து பாக்குற அந்த வியூ பாயிண்ட் இருக்கு இல்லையா, வேற லெவல். அதுதான் முக்கியமானது. இங்க இருந்து நம்ம இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த இடத்துல நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாம நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பில்டிங் இடையில இடையில இருந்தாலும் அதிகமா மரங்கள், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இவ்வளவு மரங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது தான் தெரியுது. இன்னைக்கு மரங்கள்லாம் அழிஞ்சிட்டு வர சூழ்நிலையில இந்த இது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அருமையான ஒரு இடமா இருக்கும். இங்க உங்களுக்கு அப்படியே சுத்தி சுத்தி பார்க்கும்போது ஒவ்வொரு இடங்களும் அவ்வளவு அழகா தெரியுது. நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா இந்த பாறைகளோட மேல நின்று இந்த வியூவை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு மிகப்பெரிய விருப்பம். ஏன் சொல்றேன்னா இந்த வியூவை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. நீங்க நம்ம வீடியோல மேக்சிமம் நம்ம காமிச்சு கொடுக்குறோம், ஆனா வீடியோல பாக்குறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நேர்ல பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும். அதாவது பறவைகள் கூட நம்ம கீழே இருந்து பறந்து போற அளவுக்கு தான் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் மேல இருக்கிற மாதிரியான ஒரு அருமையான சூழ்நிலை இந்த மலைக்கு மேல இருந்தா உங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே இருக்கக்கூடிய இயற்கையை நாங்கள் ரசித்து கொண்டு இருந்த அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காதல் குளம் இருக்குது. அந்த காதல் குளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு உடனே அந்த இடத்த பார்த்து போனோம். வாங்க அந்த இடத்த உங்களுக்கு காமிச்சு தரோம். இதுதான் அந்த காதல் குளமாக. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு யார் நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய பொண்ணு தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காயினை உருட்டி விடணுமா. இப்படி விடும்போது அந்த காயின் நேராக போய் அந்த குளத்துக்குள்ளே போய் விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மனசில் நினச்ச அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக் வந்து உருட்டினாங்க. நேராக தண்ணிக்குள்ளே போய் விழுந்துச்சுங்க. அவருக்கு லக்கு. ஆனால் நான் 2-3 வாட்டி உருட்டி பார்த்தேன். ஒருக்கா இடது பக்கமாக போகுது, ஒருக்கா வலது பக்கமாக போகுது. இந்த மாதிரி நமக்கு அந்த காயின் வந்து நம்மளை நல்லா பழி வாங்கிடுச்சு. நமக்கு லவ்வுல ஒன்றுமே செட் ஆகாது போல். நானும் ரொம்ப நேரம் உருட்டி உருட்டி பார்த்தேன், ஒன்றுமே நடக்கலை. என்னமோ இந்த இடம் ஒரு உருட்டாகி போச்சு. அப்படியே அங்கேருந்து போனோம்னா மற்றொரு இடத்துல இன்னும் ஒரு கல்வெட்டு இருந்துச்சு. ஆனால் அதுவும் நல்லா சிதைஞ்ச நிலையில தான் இருக்குது அப்படிங்கிறதால அதை ஒன்றும் வாசிக்கவே முடியல. ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கும் மேலே அதுக்கும் பக்கத்தில் ஒரு பெரிய பாறை இருந்துச்சு. அதுக்கு மேலே ஏறி படிக்கட்டுகள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது வழியாக ஏறி அங்கேருந்தும் வியூ பாயிண்ட் பார்த்தோம். வேறு லெவல் வியூ பாயிண்ட்டு, நம்ம பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. இப்படியே நம்ம பார்த்து பார்த்து டைம் பார்த்தா ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்றனால நம்ம கிளம்பலாம் அப்படின்னு வந்துட்டோம். அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப டயர்டாகி போய் அதில் போய் உட்காந்துருக்கோம். ஆனாலும் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இனிமேலும் இங்கே இருந்தால் நம்மளை அடித்து தான் விரட்டுவாங்க அப்படிங்கிறதால கிளம்பணும் அப்படின்னு கிளம்பிட்டோம்.
இந்த இடத்த பார்த்துட்டு நமக்கு இந்த இடத்துலேருந்து போகிறதுக்கே மனசு இல்லாமல் தான் நம்ம இறங்கி போகிறோம். அந்தளவுக்கு அழகான வியூ பாயிண்ட் கொடுத்த ஒரு அருமையான இடம். இங்கேருந்து நம்ம கீழே போகும்போது மேலே ஏறும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சோ அது எதுவுமே இல்லைங்க. இறங்கும்போது அப்படி ஜாலியாக ரொம்பவும் அழகான ஒரு இதாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துல நான் இவ்வளவு நீட்டான ஒரு பாதையில் நம்ம நடந்து போகும்போது எந்த ஒரு டயர்டோ எந்த எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி அழகாக இறங்கி போனோம். கீழே வரைக்கும் நீங்கள் போகும்போது ஏறும்போது இருந்த எந்த ஒரு சின்ன இது கூட இல்லாமல் அழகாகவே நீங்கள் இறங்கி போகலாம். ஸோ ஏறும்போது மட்டும்தான் நீங்கள், நான் என்ன சொல்வேன்னா, கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது ஏறிடுங்க. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால. சரியா, நீங்கள் மேலே ஏறிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போதே கிட்டத்தட்ட க்ளோசிங் டைம் ஆகிடுச்சுன்றனால அவங்க எல்லாரும் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புறத நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே நீங்கள் குடிக்கிறதுக்காக கொண்டு போன பாட்டில் எல்லாமே இங்கேயே வாங்கிடுவாங்க. அதாவது பாட்டிலில் தண்ணி இருந்தால் நீங்கள் கொண்டு போய்க்கலாம், இல்லாமல் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே கீழே கொண்டு வந்து கீழேயே கொடுத்துருங்க. எங்கே எங்கேயுமே போட்டுட்டு வராதிங்க. ஏன்னா இந்த இடம் ஒரு அழகான ஒரு எக்கோ டூரிசம் பிளேஸ்னால நீங்கள் இந்த வந்து கீழேயே கொண்டு வந்து கொடுத்துக்கோங்க நீங்கள் கொண்டு போன பாட்டில்ஸ் எல்லாமே. இவ்வளோ நேரம் எங்களுக்காக இருந்து இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் முதல்ல thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, எங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் போய் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் பற்றின முழுமையாக உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் உடனே எங்கள் வீடியோவை பார்க்கலாம். என்னங்க, நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதே மாதிரியான பல வீடியோக்களை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கறதுக்காக நாங்கள் இருக்கோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மறக்காமல் பெல் பட்டனையும் லைக்கையும் பண்ணி கமெண்ட்டும் கொடுத்துருங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. Okay, sign off from King Jack vloggers.